அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
முன்னோர்களுடைய படங்களை வச்சு வழிபடலாமா சுவாமி?
படலாம், படுறது நல்லது.
சரிங்க. சரி சார்.
ஏன்னா இறந்தவங்களுக்கு ஒரு பயனும் இல்லாதனால உங்களுக்கு அது பயன்.
சரிங்க சார். கண்டிப்பாக
நாளைக்கு உங்கள் வம்சம் உங்களை வச்சு ப வழிபடும்.
கண்டிப்பாக.
நீங்கள் வழிபடலைன்னா அதை எல்லாம் வைக்கக்கூடாது. பண்ண உங்கள் படத்தை நீங்கள் யாருன்னே ஊருக்கு தெரியாது. இவருக்கு தாத்தாவா, இவருக்கு பேரனா, இவருக்கு மாமாவா, ஒன்றும் தெரியாத போடும். இந்த வம்சா வழி தெரியணுன்னா அந்த படங்கள்லாம் வச்சு வழிபட பண்ணணும். இந்த உலகத்தில் கடவுளுன்னுட்டு ஒவ்வொருத்தன் ஒவ்வொன்றும் சொல்லின்னுக்கிறான். இவனுங்க சொல்கிறது எதுவுமே கடவுள் கிடையாது, மனிதன் தான் கடவுள். நான் அதனால தான் ரெண்டு விதமாக சொன்னேன். ஆண்டவன் கடவுள் அப்படின்னு சொன்னேன். அப்போ ஆண்டவன்னா யார், கடவுள்னா யார்? இந்த உடலுன்ற ஊரை ஆள்றது ஆண்டவன், இந்த உலகத்தை ஆள்றது கடவுள். இந்த ஆண்டவன்றவன் சிற்றரச மாதிரி, கடவுள்ன்றவன் பேரரச மாதிரி. அப்போது இந்த உடலுன்ற ஆண் ஆண்டுக்குன்னு இருக்கிற ஆண்டவனுக்கு இந்த உடலுக்கு குறைபாடுகள் ஏற்பட்டது கிடைக்கலன்னு சொன்னால் உலகத்தை ஆள்ற பேரரசங்கிட்ட போய் கையேந்தணும் இந்த ஆன்மா. ஆன்மா தான் ஆண்டவன் இல்லையா? உலகம் முழுதும் ஆண்டவன். ஜாதி இல்லை, மதம் இல்லை, இனம் இல்லை, எதுவுமே இல்லாத பொருள் தான் கடவுள். அதுக்கு மதமெல்லாம் கிடையாது. மதமெல்லாம் இவன் மனுஷன் சேஃப்டிக்கு வச்சுக்கிட்டு. என் கடவுள் வந்து எந்த மதத்துக்கும் உட்பட்டது கிடையாது, எந்த ஜாதிக்கும் உட்பட்டது கிடையாது, எந்த ஜீவராசிக்கும் உட்பட்டது கிடையாது. அதனால்தான் மலேசியாவில் பல்கலைக்கழகம், அந்த பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் பேசுகிறாரு. ஃபோன் பண்ணார் எனக்கு, என்னம்மா என்னப்பா அப்படின்னு. சாமி, நாங்கள் படிக்கும்போது எங்களுக்கு தசாவதாரத்தை பற்றி கிளாஸ் எடுத்தாங்க. அதே மாதிரி இப்போ எங்ககிட்ட படிக்கிற மாணவர்களுக்கும் நாங்களும் தசாவதாரத்தை பற்றி கிளாஸ் எடுக்கிறோம். ஆனால் தசாவதாரம்ன்றது ஒரு பரிமாண வளர்ச்சின்ட்டு இது வரைக்கும் யாரும் பேசலை, எந்த ஆன்மீகவாதியும் பேசலை. ஆனால் நீங்கள் பேசுனதை பார்த்து நாங்கள் ஆச்சரியப்பட்டுட்டோம். சென்னைக்கு வர எங்களுக்கு வாய்ப்பு கிடச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் பாதத்தில் வந்து ஆசீர்வாதம் வாங்குவோம் அப்படின்னு. ஏன் சொல்கிறேன்னா, யாரோ எதையோ அவன் வாழ்க்கைக்கு சொல்லி வச்சுட்டு போகிறத மனுஷன் தூக்கி தலையில் வச்சுன்னு தெரிஞ்சுக்கினுக்கிறான். மதம் மதம் மதம்னு. கடவுளுக்கு எந்த மதம்? உன் உயிருக்கு என்ன ஜாதி? உன் உடலுக்கு இந்து, உன் உடலு கிறிஸ்டின்னு, உன் உடலு முஸ்லீமு இல்லையா? ஆனால் உன் உயிர் எந்த ஜாதி, எந்த மதம்?
சொல்ல முடியுமா? அப்போது உயிருக்கே ஜாதி இல்லை, மதம் இல்லை, இனம் இல்லை. அப்போது இந்த உயிரினங்களெல்லாம் படைத்த இறைவனுக்கு ஜாதி இருக்குமா? அவன் எந்த ஜாதி, எந்த மதம்? இது அறியாமையில் இந்த மத வழிபாட்டுக்குள்ளே பிறண்டு கிடக்கிறான். காரணம் என்னன்னா, ஒரு அமைப்பு வேணும், கட்சி மாதிரி ஆகிப்போச்சு மதம். ஆனால் இந்த மதத்துக்கு உட்பட்டவன் இல்லை கடவுள். இந்த மதங்கள் எல்லாம் கடந்து நின்றவன். இன்பம் துன்பம் இரவு பகல் ஆசை பாசம் காமம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் கடவுள் இல்லையா? ஆனால் இந்த மனம் மட்டும்தான் எல்லாத்துக்கும் உட்பட்டது. ஆசைக்கு உட்பட்டது, ஜாதிக்கு உட்பட்டது, மதத்துக்கு உட்பட்டது. ஆன்மா கூட எதுக்கும் உட்பட்டது கிடையாது. இதையெல்லாம் புரிஞ்சால் மட்டும்தான் கடவுள் வழிபாட்டில் சீராக போக முடியுமே தவிர, இந்த மதத்தை பிடிச்சிக்கணும், ஜாதியை பிடிச்சிக்கணும், ஏ தாழ்ந்தவனை பிடிச்சிக்கணும், உயர்ந்தவனை பிடிச்சிக்கணும் இருக்கிறவனுக்கு கடவுள் கிடையாது.
வணக்கம் ஐயா.
ஆத்மா வணக்கம் சாமி.
நான் திருவல்லிக்கேணிலேருந்து வரேன் ஐயா.
ஆ
ஐயா, உங்களோட என்னுடைய அனுபவத்தை மட்டும் சொல்லணும் ஐயா.
சொல்லுங்க.
நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், ஐயா நான் வீட்டுக்கு வரணுன்னு. எல்லோரும் வீட்டுக்கு வந்த இடம் இருக்கான்னு சொல்லிட்டு ஐயா வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னீங்க. சொல்கிறேன்னும் போது உண்மையை சொல்லிடுறேன், என் மனசுக்குள்ளே ஒரு சின்ன சந்தேகம், ஐயா சொல்கிறேன்னு சொல்லவே இல்லை, ஆனால் ஐயா என்னை கூப்பிடலையே, அது மனசுக்குள்ளே கொஞ்சம் வருத்தமாக இருந்தபோது அங்கே போயிடலாமா அப்படின்னு ஒரு எண்ணம் தோணுச்சு. கொஞ்ச நாள் ஒரு அரை மணி நேரம் பொறுத்து ஐயாவோட வீடியோ போட்டேன். போட்டும் போது ஐயா சொன்னார், ஒரே நிலைப்பாடு நில்லு, அதுதான் உனக்கு நல்லதுன்னாரு. அது எப்படி ஐயாவுக்கு தெரிஞ்சிருக்குன்னு எனக்கு
நம்ம மனசுல எப்பெல்லாம் சந்தேகங்கள் வருதோ அப்பெல்லாம் ஐயாவோட ஒரு ஒரு வார்த்தையும் அந்த கேள்விக்கு பதிலாக வந்து நிற்கும்.
எனக்கு ரொம்ப
அதுதான் ஐயாவோட சிறப்பு. ஐயா பேசின்னு இருப்பார். நாங்கள் என்ன பண்ணோம், நிறைய கேள்விகளை எழுதின்னு வருவோம் அவர்கிட்ட கேட்கலான்னு. கேள்விகள் கேட்கறதுக்கு முன்னாடியே நம்ம பேப்பரில் இருக்கிற எல்லா கேள்விக்கும் அவர் நிறைய பதில் சொல்லிருப்பார்.
சொல்லி
அதுதான் ஐயாவோட அந்த ஞானம்.
ஞாபகம்.
ஆமாம், எல்லார் மனசையும் ஊடுருவி பார்க்கக்கூடிய சக்தி அவருக்கு உண்டு. அந்த வல்லமை.
அப்புறம் ஐயாவுக்கு நான் ஃபோன் பண்ணேன். உடனே நான் ஆசிரமத்துக்கு போய் ஐயாவை பார்க்கணும் உங்களை கேட்டதுக்கு, ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வந்துருங்க தம்பி அப்படின்னீங்க. நான் ஐயாவிலேயே பாடம் பண்ணுறேன், நான் உள்ளே வரலன்னு சொல்லிட்டு உட்காந்து அரை மணி நேரம் பண்ணுறேன். அரை மணி நேரம் அழகாக ஒரு தடவை பாடமே வர மாட்டேன். அது என்னன்னு எனக்கு சொல்லுங்க.
இன்னும் கொஞ்ச நாள் அப்படி இருக்கு சாமி, அது ஒன்றுமே பண்ண முடியாது. இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து பழையபடி ஆசிரமம் சீரும் சிறப்பாக இருக்கும். இப்போ கூட நிறைய பேர் போகிறாங்க, அதே ஆசிரமம் தான், அதே ஐயா தான். ஆனால் முன்ன நான் உட்காரும் போது என்னை அறியாமலே அவர் கூட போய் நான் ஒட்டிப்பேன், ஒரு சந்தோஷம் இருக்கும்.
வா
ஆனால் இப்போ போய் நான் உட்காரேன், அந்த சந்தோஷமே எனக்கு இல்லை சாமி அப்படின்றாங்க.
வரலங்க ஐயா, அதுதான் அதுதான் ஏன் கேட்டேன். ஏன் வர ஏன் வரல அதுதான் ஏன் கேட்குறேன்.
வந்துடும், கூடிய சீக்கிரம் வந்துடும். சந்தேகம் இப்போ வெளியே வந்துடுது, சந்தோஷம் வெளியே வந்துடுது, திரும்ப எல்லாம் சந்தோஷம் உள்ள வந்துடும், தானாக வந்துடும்.
வெளியே வந்தது. சரிங்க ஐயா. ஐயா.
ஆசிரமம் கட்டினது எவ்வளோ உழைச்சேன், நான் எதையெல்லாம் விட்டு கொடுத்தேன், குடும்பத்தை பார்க்கல, பொண்டாட்டியை பார்க்கல, பிள்ளைங்களை பார்க்கல, யாரை பற்றியும் கவலைப்படல. முப்பத்தஞ்சு வருஷமாக நான் உழைச்ச உழைப்பை கூட அப்படியே எடுத்து வந்து ஆசிரமத்தில் போட்டேன். இதெல்லாம் யார் சொன்னது?
ஐயா
யாரோ சொல்லலை, ஐயாவே சொல்லியிருக்காரு. நான் ஒரு ஒரு விஷயமும் இங்கே பண்ணும்போது எவ்வளோ பேர்கிட்ட வட்டிக்கு வாங்கினேன். வட்டிக்கு வாங்கினவங்களாம் சீடனாகவும் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட தான் வட்டிக்கு வாங்கினேன். அவங்களே சொல்லுவாங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் இந்த வேலையை பண்ணணுமான்னு அவங்களே கேட்பாங்க. விருப்பம் இருந்தால் காசை கொடு, கருத்தெல்லாம் சொல்லாதேன்னு அப்படியே சொல்லுவார். அப்போ இது எல்லாமே ஐயா வீடியோவில் பதிவு பண்ணி வச்சுருக்காரு. ஆனால் பதிவு பண்ணி இருந்தால் கூட இப்போ ஒரு சில கூட்டங்கள் உருவாகுது. எப்படி சொல்லுது? ஒரு ஒரு செங்கல்லையும் இவர் பேர் தான் எழுதி வச்சுக்குது.
ஒவ்வொரு கலெக்ஷன்.
ஐயாவே பௌர்ணமிக்கு தான் வருவார், என்னைக்கோ ஒரு நாள் வருவார் போவார், மற்ற நாளெல்லாம் நாங்கள் தான் பார்த்துன்னு இருந்தோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மனுஷனோட மனசு இருண்டு போயிடுது. இதெல்லாம் மறைக்க முடியுமா? அவசியம் என்ன? ஐயான்னு ஒருத்தர் இல்லைன்னா போலிவாக்கன்ற ஒரு ஊர் இந்த உலகத்துக்கு தெரிஞ்சிருக்குமா? வேற யாரோட பேராவது இங்கே தெரிஞ்சிருக்குமா? ஐயாவை வச்சு தான் எல்லாமே. ஆனால் எல்லா உழைப்பும் போட்டு கூட தான் பேரில் கூட அதை எழுதலை. சரி, தான் பேரில் உழையில, தான் கூடவே இவ்வளோ காலம் நான் சிரிச்சா சிரிச்சுக்கணும், நான் அழுதா அழுதுக்கணும், ஒரு குடும்பம் அவர் கூடவே ட்ராவல் பண்ணுது. அதுக்காக நாம் எதெல்லாம் பண்ணலான்னு அந்த கடைசி நொடி கூட அந்த குடும்பத்துக்காக அவர் எதுவும் பண்ணலை. அவர் எப்பவுமே ஞானியாக மட்டும்தான் இருந்தார், அப்பாவா எங்கேயுமே இல்லை. புரியுதுங்களா? அப்போ இவ்வளோ உழைப்பையும் யாருக்காக பண்ணாரு? யாரோ ஒருத்தருக்காக அதை பண்ணலை, இவ்வளோ ஆயிரம் ஆயிரம் பேருக்காக பண்ண விஷயங்கள். அந்த உழைப்பு, அந்த ஞானம், அந்த யோசனை எதுவுமே எப்போவுமே வீண் போகாது. ஏன்னா முதல் முதல்ல அங்கே ஒரு கடகால் எடுத்திருப்பாங்க. அந்த கடகால் எடுத்திருக்கும் போது ஒரு நாலு செங்கலை வச்சுருப்பாங்க. அங்கே ஏதோ ஒரு தெய்வத்தை ஐயா கும்பிட்டுருப்பார். அந்த தெய்வத்தை கும்பிடும் போதே அவர் மனக்கண்ணில் நாளைக்கு இந்த இடம் எப்படி இருக்குன்னு அவர் மனக்கண்ணில் யோசனை பண்ணி தான் அதை செஞ்சிருப்பார். அது எதுவுமே எந்த காலத்துலையும் வீணாகாது. ஒரு ஞானியோட கேள்வியும் ஒரு ஞானியோட உழைப்பும் எந்த காலத்துலையும் எப்பவுமே வீணாகாது. இது ஒரு கலிகாலம், இது ஒரு சோதனை. அவருக்கு எந்த சோதனையும் இல்லை, நமக்கு ஒரு சோதனை. எங்கே இருந்தாலும் எப்படி இருக்கிறாங்க பார்த்துக்கலாம், எப்படி இருக்கிறாங்க பார்க்கலாம். உண்மை பக்கம்தான் இருக்கிறாங்களா இல்லை காத்தடிச்சா ஆடுற நாணல் மாதிரி ஆடுறாங்களான்னு நமக்கே அவர் ஒரு டெஸ்ட் வச்சிருக்காரு. இது உங்களுக்கு வச்சதில்லை, எங்களுக்கும் சேர்த்து தான் வச்சிருக்காரு. என்ன பண்ண போகிறோம்? எல்லாம் இருக்கும்போது எல்லாம் செஞ்சீங்களே, இப்போ எதுவும் இல்லாமல் இருக்கிறீங்க, என்ன பண்ண போறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிருக்காரு. இருந்தாலும் இல்லைனாலும் இந்த வாயும் இந்த மனசும் அவரோட பேரை மட்டும்தான் சொல்லுமே தவிர வேற யாருக்கும் அங்கே இடம் இல்லை.
நாலு பேர் இருந்தாலும் இதை தான் பேச போகிறோம், ஆயிரம் ஆயிரம் பேர் இருந்தாலும் இதான் பேச போகிறோம். இந்த மனம் அந்த ஒரு தெய்வத்துக்கு மட்டும்தான் இடம் கொடுத்தே தவிர வேற யாருக்கும் அங்கே இடம் இல்லை. இதுதான் இங்கே எல்லாருக்கும் சாட்சி. புரியுதுங்களா? அதுதான் சாமி நடக்குது. ஐயா வந்து எங்கேயாவது தன்னை முன்னிலைப்படுத்தியிருக்காரா?
பண்ணதே இல்லையா? அதான் ஐயா,
ஏன் பண்ணலை? ஏன் பண்ணலை? எல்லாமே அவருக்கு தான்.
அவர் தான்
அவர் பண்ண சொன்னால் யாரும் கேள்வி கேட்க போகிறதே கிடையாது.
கேட்க போகிறது இல்லையா?
ஏன் பண்ணலை? ஞானம் அடைஞ்சால் இதுதான் நடக்கும், தன்னை மறைப்பாங்க.
இதை நான்
ஞானம் அடையலைன்னு சொன்னால் என்ன ஆகும்? யாருக்குமே என்னை பற்றி தெரியல, நான் தான் போஸ்ட் வச்சு ஓட்டணும். மனுஷனுக்காக வாழ்றவன் சாதாரண மனுஷனாக மட்டும்தான் இருப்பான், மனுஷன் பார்க்கணும்னு வாழ்ந்தால். ஆனால் இறைவன் தான் என்னை பார்க்கணும், அவன் எப்படியாவது என்னை கரை சேர்க்கணும்னு நான் நினச்சிட்டேன்னா மக்களுக்காக போஸ்ட் வச்சு ஓட்ட வேண்டிய அவசியம் இல்லை, என்னை நான் முன்னப்படுத்த வேண்டிய அவசியமும் இல்லை. இந்த பாடமெல்லாம் எதுக்காக பண்ணுறோம், இவ்வளோ உழைப்பு எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா இறைவனை போய் அடைய மாட்டோமா? என்னன்னா நான் யாருன்னு காட்டி கொடுக்க மாட்டானா இறைவன்? என் கர்மாவால் நான் ஞானத்தை அடைய முடியாத ஒரு சூழ்நிலை கூட வரலாம், என் கர்மா தடுக்கலாம். ஆனால் மக்களுக்கு தொண்டு செய்யறது மூலிமா அந்த கர்மாவை எதிர்க்கக்கூடிய சக்தி எனக்கு வரலாம். இறைவன் என்ன பண்ணுவான், என் வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் புரட்டி பார்ப்பான். யாருக்காக இவன் வாழ்ந்தான்? மக்களுக்காக வாழ்ந்தானா, மக்களுக்காக ஏதாவது செஞ்சானான்னு பார்த்து மக்களுக்காக நான் எதையாவது செஞ்சேன்னு சொன்னால் என் கர்மா என்னை தடுத்தா கூடப்பா அவன் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான்னு இறைவனே என்னை கை தூக்கி விடுவான். விதியையும் இறைவன் மாற்றி அமைப்பான். இது எத்தனையோ மகான்கள் வாழ்க்கையில் நடந்திருக்குது. அப்போ ஒரு மகானுக்கு ஒரு நல்ல வேலைக்காக நம்ம உழைச்சோம்னு சொன்னால் எங்கேயும் போஸ்ட் வச்சு ஒட்ட வேண்டியதில்லை, எல்லார் மனசுலையும் அவங்க தானாகவே இடம் கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம போஸ்ட் வச்சா ஒட்டி வச்சுன்னுக்குறோங்க, இல்லை யாரையாவது ஃபோன் பண்ணி கூப்பிட்டோமா? இல்லை. ஆனால் எல்லார் மனசுலையும் நமக்கு ஒரு இடம் கொடுத்துக்கிறாங்களா? இந்த இடம் தான் சாஸ்வதமாக நிற்குமே தவிர போஸ்ட் வச்சு ஓட்டின்னு இருந்தால் இன்னைக்கு என் காசு என் கையில் காசு இருக்குது போஸ்ட் வச்சு ஓட்டிடுறேன், நாளைக்கு இன்னொருத்தன் போஸ்ட் வச்சு ஓட்டுவானே, எந்த போஸ்டாக நிற்குமா? ஞானம் அடைஞ்சா தன்னை மறைச்சிப்பாங்க. தன்னை யார் மறைக்கிறானோ அவனை இறைவன் காட்டி கொடுப்பான். ஓ, இவன் அவனை மறைக்கிறான்டா, அவன் தான் இந்த உலகத்தை தெரியணும், இறைவன் காட்டி கொடுப்பான். அது எந்த காலத்திலும் அது அணைய போகிறதுமில்ல, அதை யாரும் மறைக்கவும் முடியாது. அப்போ இவங்கெல்லாம் ஏன் இப்படி பண்ணுறாங்க? ஞானம்னா இன்னும் தெரியல. அதுதான் விஷயம்.
ஆத்மா வணக்கம்.